வணக்கம். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகளினூடாக உங்களை சந்திக்கிறேன். கடந்த மாதத்தினுடைய இறுதியிலே பிரித்தானியா நால்வருக்கு பிரித்தானியாவுக்கு வருவதற்கான தடையை விதித்திருந்தது. ஸ்ரீலங்காவை பிரதிநிதித்துவப்படுத்தி யுத்த குற்றங்களிலும் போர் இடம்பெறுகின்ற வேளையில் குற்றங்களில் ஈடுபட்டார்கள், மனித உரிமைகளை மீறினார்கள் என்கின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர்கள் பிரித்தானியாவிற்குள் வருவதற்கான தடையை பிரித்தானிய அரசாங்கம் விதித்திருந்தது. இதற்கு பிறகு சிங்கள தரப்பில் இருந்து பல்வேறுபட்ட கண்டனங்கள், கருத்துக்கள், எதிர்ப்புகள், எதிர்வினைகள் இப்படி பலவற்றை அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். இதை காணொலியின் வாயிலாக நானும் பகிர்ந்திருக்கிறேன். அதனுடைய அடுத்த கட்டமாக இப்போது அதை எதிர்கொள்வது தொடர்பாக ஒரு குழுவை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே நான் சொன்னதை போலதான் இந்த விடயம் வருகின்ற வேளையிலே அதை கையாள்வதற்கு சிங்கள தரப்பு ஒன்றாக இருக்கிறது. அப்படி இப்பொழுது அரசு தரப்பில் இருந்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், சுற்றுலாத்துறை அமைச்சரான விஜித ஹேரத், அதே போல நீதி அமைச்சராக கடமையாற்றுகின்ற ஹர்ஷன நாணயக்காரர், இவர்களோடு பாதுகாப்பு பிரதி அமைச்சராக பணியாற்றுகின்றவரையும் இணைத்துக் கொண்டு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள். இது தொடர்ந்து இவர்கள் இதை எப்படி அணுகிக் கொள்ள வேண்டும் அல்லது அடுத்த கட்ட நடவடிக்கையாக இந்த நால்வர் மீதும் விதிக்கப்பட்டிருக்கின்ற தடையை எப்படி எதிர்கொள்வது தொடர்பான கருத்துக்கள், பரிந்துரைகளை கொண்டு வருவதற்கு இந்த மூன்று பேர் அடங்கி இருக்கக்கூடிய குழுவை ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நியமித்திருக்கிறது. ரணிலாக இருந்தாலும், இந்த வசனம் நான் அடிக்கடி சொல்வேன், ரணிலாக இருந்தாலும், சந்திரிகாவாக இருந்தாலும், மஹிந்தவாக இருந்தாலும், ராஜபக்ஷ குடும்பத்தினுடைய வாரிசுகளாக இருந்தாலும், மைத்திரியாக இருந்தாலும், இப்போது அனுரவாக இருந்தாலும் சரி, எல்லோருமே தங்களை சார்ந்திருக்கக்கூடியவர்களை குற்றவாளிகளாக கொண்டு செல்வதற்கு அவர்கள் தயாரில்லை. அவர்கள் இதற்கு எதிராக ஒரு எதிர்வினை ஆற்றுவதற்கே தயாராக இருக்கிறார்கள் என்பதை இந்த குழு அமைக்கப்பட்டிருப்பதன் வாயிலாக அறிய முடிகிறது. இன்னொரு புறத்திலே வடக்கு கிழக்கிலே யுத்தத்துக்கு பிறகு தொழிற்சாலைகள் இயங்குவதற்கு இப்பொழுது இந்த அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சிதான் காரணமாக இருக்கிறது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக பெரிய அளவில் எந்த முன்னெடுப்புகளும் எடுக்கப்படவில்லை. ஆனால் இப்போது வந்திருக்கின்ற அனுரவினுடைய ஆட்சியாளர்கள் வடக்கு கிழக்கிலே வேலைவாய்ப்புகளை உருவாக்கி இந்த தொழிற்சாலைகளை இயங்க செய்கிறார்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். அண்மையில் நிகழ்வொன்றுக்கு சென்றிருக்கக்கூடிய அவர் தன்னுடைய அந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். இதில் உண்மையில் கடந்த காலங்களில் இந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டதா அல்லது அதற்கான வேலைவாய்ப்புகள் கொடுக்கப்பட்டதா என்பதில் ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. என்றால் வேலைவாய்ப்புகள் என்கின்ற பெயரிலே சிங்கள குடியேற்றங்கள் மறைமுகமாக இடம்பெறுகின்ற ஒரு இன அழிப்பு இடம்பெறுகிறது என்கின்ற குற்றச்சாட்டும் தொடர்ச்சியாக தமிழர் தரப்பினால் முன்வைக்கப்படுகிறது. எனவே கந்தசாமி பிரபு அவர்களுடைய இந்த கருத்து, அங்கு இருக்கின்ற மக்கள் எப்படி இதற்கு எதிர்வினை, ஏற்கனவே முதலில் சொன்ன செய்தி பொறுத்த ஒரு கருத்து வருகிறது என்றால் அதற்கான எதிர்வினை இருக்கிறது என்றால் அதை சம்பந்தப்பட்ட தரப்பு ஆட்ட ஆற்ற வேண்டும். அதை தமிழ் தரப்பு என்ன செய்ய போகிறது அல்லது தமிழ் நாடாளுமன்ற ஏனைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா அல்லது எதிர்வினை ஆற்றப் போகிறார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்திலே குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய ஒரு பிராந்திய அலுவலகத்தை அமைப்பதற்கு ஸ்ரீலங்காவினுடைய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. கடந்த காலங்களில் இது தொடர்பாக அவர்கள் யாழ்ப்பாணத்தை தாண்டி வவுனியா அல்லது கொழும்புக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருந்தார்கள். இப்பொழுது யாழ்ப்பாணத்திலும் குறிப்பாக வடக்கிலே அதிகமான மாவட்டங்கள் இருக்கின்றன. அதனுடைய அடிப்படையிலே யாழ்ப்பாணத்திலும் ஒரு குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய பிராந்திய அலுவலகத்தை அமைப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இனி இந்த குடிவரவு குடியகல்வு சம்பந்தமான விடயங்கள் அல்லது ஒரு பாஸ்போர்ட் எடுப்பதாக இருந்தால் அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இதை செய்து கொள்வதற்கான வாய்ப்புகள் யாழ்ப்பாண மக்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அமைச்சரவை அங்கீகாரம் இதன் மூலமாக கிடைத்திருக்கிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணாநிதி என்னுடைய மகன் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கருத்தை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டு வருகிறார். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பிரதமர் மோடியிடம் அந்த கருத்தை முன்வைக்கிறார். குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கான பாதுகாப்பை வழங்குவதற்காக கச்சத்தீவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அதுவாக இருக்கிறது. இந்த கச்சத்தீவு தொடர்பாக நீண்ட ஒரு பேச்சுவார்த்தைகள் அல்லது நீண்ட பிணக்குகள் இருக்கிறது. ஒரு புறத்திலே எல்லை தாண்டி வருகிறார்கள், அதன் மூலமாக ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்படுவதும் அல்லது கொலை செய்யப்படுவதுமாக தமிழக மீனவர்கள் ஒரு பக்க தொல்லை அனுபவித்துக் கொண்டிருக்க, இலங்கை மீனவர்கள் குறிப்பாக இலங்கை தமிழ் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் இவர்களினால் சுரண்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லை மீறி வருகிறார்கள். எல்லை மீறி வருகின்ற வேளையிலே தமிழக மீனவர்கள் இலங்கை மீனவர்களுடைய மீன்கள் அல்லது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களை சுரண்டி கொண்டு போகிறார்கள். இதைவிட மிகப்பெரிய படகுகள் அல்லது மிகப்பெரிய கப்பல்கள் போன்றவற்றை பயன்படுத்துகின்ற வேளையிலே இயற்கையாக கிடைக்கக்கூடிய மீன் வளம் குன்றிக் கொண்டு போகிறது. எனவே இது நீண்ட காலமாக தொடர்ச்சியாக இலங்கை தமிழ் மீனவர்களால் வைக்கப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்கிறது. எனவே இதை பற்றி ஆராய்ந்து சரியான முடிவெடுக்க வேண்டும். இரண்டு புறத்திலும் தமிழ் மீனவர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இதை சரியாக ஆராய்ந்து அதற்குரிய ஒரு கட்டுக்கோப்போடு இது அணுகப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. ஃபோர்பஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக பணக்காரர் பட்டியலை முன்வைத்திருக்கின்றது. அதிலே தொடர்ச்சியாக அமெரிக்கா முன்னிலையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்துக்கும் அதிகமானவர்கள் இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அதே போல இரண்டாம் இடத்திலே சீனா இருக்கிறது, ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். மூன்றாம் இடத்திலே இந்தியா இருநூறுக்கும் மேற்பட்டவர்களை கொண்டிருக்கிறது. இதில் உலக தரவரிசையில் முதலாம் இடத்தில் இருக்கக்கூடியவர் நீங்கள் எல்லோருமே எதிர்பார்க்கின்ற ஒருவர் தான் டெஸ்லா. அதே போல ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய தலைவர் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியோடு அவர் அந்த இடத்துல இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே எலன் மஸ்கை பற்றி எல்லோருக்குமே தெரியும், ஒரு சர்ச்சையான ஒருவர். அதே போல வியாபாரத்திலும் அண்மை காலத்திலே முன்னேறி வருகின்ற அல்லது ஒரு நிலையான இடத்தினை பிடித்திருக்கக்கூடிய ஒருவர் முதலாம் இடத்துல இருக்கிறார். இரண்டாம் இடத்திலே ஃபேஸ்புக்கினுடைய நிறுவனர் மார்க் சுகர்பர்க் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆசியாவை பொறுத்தவரைக்கும் முகேஷ் அம்பானி அந்த இடத்தினை பிடித்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான விடயம், அண்மை காலத்தில் அதிகமாக பேசப்பட்ட விடயம் கூட நித்யானந்தாவினுடைய இறப்பு தொடர்பிலே. அவருடைய சகோதரியுடைய மகன் அவர் மதத்திற்காக அல்லது தன்னுடைய நம்பிக்கைக்காக தன்னை தியாகம் செய்திருக்கிறார் என்கின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்ற வேளையிலே அதற்கு எதிர்மறையாக அதுபடியான வாய்ப்புகள் இல்லை, இதற்கு பின்னால் ஏதாவது சூழ்ச்சிகள் சூட்சுமங்கள் இருக்கலாம் என்கின்ற கருத்துக்களும் வருகின்றன. எனவே கைலாசாவிலே நித்யானந்தா இருக்கிறாரா அல்லது இவர்கள் குறிப்பிடுவதைப் போல் அவர் இறந்து விட்டாரா என்பதையும் வருகின்ற நாட்களில் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.